நேரம் காலையில 7 மணி. வெளிய ரொம்பவே குளிரு. வெளிய பனி அப்படியே கொட்டிக்கிட்டு இருந்தது. காந்தம்மா ஹால்ல உக்காந்துக்கிட்டு தலைக்கு ஸ்கார்ஃப கட்டிக்கிட்டு உக்காந்துருந்தாங்க. ராகவையா உக்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பப்பப்பா, என்னங்க இந்த குளிர் இப்படி இருக்கு? வாழ்க்கையில எவ்வளோ குளிர பாத்திருக்கேனே தவிர இந்த மாதிரி ஒரு குளிர நான் பார்த்ததே இல்ல. பாபா, குளிர்ல மனுஷன் செத்துக்கிட்டு இருக்கான். ஏங்க அந்த ஜன்னலை ஒரு வாட்டி சாத்துறீங்களா? இப்பதானடி ஜன்னலை சாத்தி விட்டேன், மறுபடியும் குளிருதுன்னு சொல்றேன். கார்த்திகை மாசம் போய் மார்கழி மாசம் கூட பொறந்துருச்சு. குளிரு அதிகமாவாதான் நீயே சொல்லு. கொஞ்சம் வெயில் வர வரைக்கும் தான் இந்த குளிரு. வெயில் வந்த உடனே குளிர் போயிடும். உங்களுக்கு என்னங்க சொல்றத சொல்லுவீங்க, உக்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. அந்த சமையல் அறையில மருமக என்ன பண்றானே தெரியல. கொஞ்சம் குடிக்கிறதுக்கு காஃபி ஏதானு வச்சு கொடுக்கலாம்ல. காஞ்சனா, அம்மா காஞ்சனா. மாமியாரோட குரலை கேட்ட உடனே சமையல் அறைக்குள்ள இருந்து காஞ்சனா கையில டீ எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. மருமக கொண்டுட்டு வர டீயோட வாசனை ஹால் முழுக்க பரவிச்சு. அத்தை வந்துகிட்டு இருக்கத்த, இந்த குளிருக்கு நல்லா இஞ்சிய தட்டி போட்டு டீ செஞ்சிருக்கேன். தொண்டைக்கு இது இறங்கும் போது எதமா இருக்கும். அப்பா, இந்த குளிருக்கு இந்த டீய குடிக்கும்போது சந்தோஷமா இருக்கு. அம்மா காஞ்சனா, உண்மையிலேயே இஞ்சி தட்டி போட்டியாமா? குடிக்கும்போது எவ்வளோ எதமா இருக்கு தெரியுமா? பாத்தியா காந்தம், இது எல்லாமே உன்னோட மருமக உனக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அம்மா காஞ்சனா, இந்த குளிர்ல இவ்ளோ காலையில எந்திரிச்சு சமையல் அறைக்குள்ள எப்படிம்மா நீ சமைச்சுக்கிட்டு இருக்க? தண்ணிய தொட்ட உடனேயே கையெல்லாம் மரக்கட்டி போயிடுது. பரவாயில்ல மாமா, எனக்கு இந்த குளிரெல்லாம் பழக்கமாயிடுச்சு. இருந்தாலும் இந்த குளிர்காலத்துல உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது சூடா செஞ்சு கொடுத்தா அதை நீங்க சாப்பிடும்போது உங்க மூஞ்சில இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. புருஷனான ரவி தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு, அப்பா என்ன டைலாக் அடிச்ச காஞ்சனா, சரி எல்லாருக்கோஸ்கரம் ஏதோ செய்யற, ஆனா எனக்காக என்ன செஞ்சிருக்க? இங்க உங்களுக்காக சுட சுட உப்புமாவை செஞ்சிருக்கேன். அதுல முந்திரி நெய்யும் அதிகமா வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க. அம்மா காஞ்சனா, என்னம்மா காலையிலேயே உப்புமாவை செஞ்சிருக்கேன்? வடை பஜ்ஜி போண்டான்னு செஞ்சிருந்தா இந்த குளிருக்கு உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்ல. ஐயோ அத்தை, காலையிலேயே எண்ணெயில செஞ்ச சாப்பாடெல்லாம் சாப்பிடக்கூடாதத்த. மத்தியானமோ சாயங்காலமோ செஞ்சு கொடுக்கறேன், இப்ப வந்து உப்புமா சாப்பிடுங்க. சரிம்மா, ஏதோ ஒண்ணு, முதல்ல அந்த உப்புமாவை கொண்டு வா, சூடு ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது. அப்படி சாயங்காலம் ஆகும்போதே சூரியன் முழுங்கின உடனே குளிரும் அதிகமாயிடுச்சு. குளிரும் அதிகமான உடனே புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உக்காந்துக்கிட்டு ஹால்ல டிவிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
ரவி, என்ன காஞ்சனா? எனக்கு ஸ்பைசியா காரமா ஏதாவது சுட சுட சாப்பிடணும் போல இருக்கு. ஓ, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? முந்தா நேத்து தானே மிளகா பஜ்ஜிய செஞ்சேன். பஜ்ஜி போண்டா இல்ல ரவி, எனக்கு பானிபூரி சாட் ஐட்டம் சாப்பிடணும் போல இருக்கு. அப்படியே பானிபூரியில அந்த வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு, ஆஹா எவ்வளவு சூப்பரா இருக்கும். காஞ்சனா சும்மா இரு காஞ்சனா, நீ சொல்லும் போதும் எனக்கும் நாக்குல எச்சில் ஊறுது. ஆனா இந்த குளிருக்கு நம்மளால வெளிய போய் சாப்பிட முடியாதே. இந்த நேரம் பார்த்து நம்ம ரெண்டு பேரும் வெளிய போனோம், குளிருக்கு அவ்வளவுதான், கல்லாயிடுவோம். அந்த கடைகிட்ட போய் நின்னு சாப்பிடும்போது அவ்வளவுதான். அதுக்குதான் ரவி சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடலாமா? நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது ஆர்டர் பண்ணி அது இங்க வரும்போது சில்லுன்னு ஆயிடும். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி வெளியில இருந்து ஃபுட்டெல்லாம் கொண்டு வந்து வீட்டுல சாப்பிட்டா அம்மாவும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த நேரம் பார்த்து காந்தம்மா அங்க வந்தாங்க. என்னடா என்ன வெளிய பொருள் சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காது, இப்ப யாருக்கு என்னாச்சு? ஒன்னும் இல்லம்மா, காஞ்சனாவுக்கு சேட் ஐட்டம் சாப்பிடணும் போல இருக்காமா, வெளிய போய் சாப்பிடலானா குளிர் அதிகமா இருக்கே. பானிபூரியா? ஒரு தடவை நம்ம மாலுக்கு போகும்போது அங்க எல்லாரும் நின்னுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களே, அதுதானே நீங்க ரெண்டு பேரும் சொல்ற அந்த பானிபூரி? ஆமாத்த, அத பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த பானிபூரி ரொம்ப காரமா சுட சுட இந்த குளிருக்கும் நல்லா இருக்கும். என்னவோ அந்த ஏதோ எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுக்கிற பூரி, அதுக்கப்புறம் எதேதோ தண்ணி, அதெல்லாம் நினைச்சாவே எனக்கு பிடிக்கவே இல்ல. வீட்ல ஏதாவது சுட சுட பக்கோடா செஞ்சு சாப்பிடலாம்ல? உண்மைதான் அத்தை, வெளியே போய் சாப்பிடுறதெல்லாம் நல்லதில்ல, உடம்புக்கு ஒத்துக்காது. ஆனா சாப்பிடணும் போல இருக்கேன். சரி, ஒரு வேலை செய்யறேன். என்னடி அது? சரி, வீட்லயே ஆலு டிக்காவை செய்யறேன். வெளிய போய் சுட சுட சாப்பிடுற மாதிரி வீட்லயே அதே ருசியோட செய்யறேன். எல்லாரும் சுட சுட சாப்பிடலாம். எப்படிங்க? என்னது வீட்லயா? அது எப்படிமா முடியும்? அதுக்கு எதேதோ சாஸ் சட்னி எல்லாம் வேணுமே, எப்படி கொண்டு வருவ? அத்தை, நீங்க அத பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. வீட்ல இருக்கிற பொருளை வச்சு அதெல்லாம் செஞ்சிடுறேன். நீங்க எப்படி ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுறீங்க பாருங்க. ராகவையா ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்து, மருமக ஏதோ வெளியில இருந்து ஃபுட்ட கொண்டு வந்து செய்யறேன்னு சொல்றா, நல்லதாச்சுமா. வீட்டுக்குள்ளேயே அப்படியே காரமா இந்த குளிருக்கு சாப்பிடுற மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுமா. ஏதோ சொல்றானா, நீங்க வேற வாய மூடிக்கிட்டு இருங்க. சரிம்மா காஞ்சனா, உனக்கு என்ன தோணுதோ அதை செய். ஆனா சமையல் ரூம்ல பார்த்து செய்மா. அத்த, சரிங்க அத்தை, நீங்க போய் ஹால்ல உக்காந்து டிவி பாருங்க, நான் ஒரு மணி நேரத்துல சமைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு காஞ்சனா அவளோட புருஷனை ஒத்தாசைக்கு கூப்பிட்டுக்கிட்டா. அவ இருந்த உருளைக்கிழங்கெல்லாம் தோல் உரிச்சு வச்சுக்கிட்டா.
காஞ்சனா, உனக்கு நான் என்ன உதவி செய்யணும்? ஏங்க, நீங்க வெங்காயம் கொத்தமல்லி சப்ப நல்லா சின்னதா அரைஞ்சு வைங்க. நான் இந்த உருளைக்கிழங்க டிக்கிய ரெடி பண்ணிடுறேன். சரி, இந்த tikki chat அப்படின்னா என்ன? அப்படியே பானிபூரி மாதிரியே இருக்குமா? அது இல்லைங்க, பானிபூரியில தண்ணி இருக்கும். ஆனா இது வேற, உருளைக்கிழங்குல செய்யற கட்லைட்டு. இந்த உருளைக்கிழங்க தவால வச்சு நல்லா வறுத்துற வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அது மேல பட்டாணி, அப்படியே ஸ்வீட் சாஸ், அதுக்கப்புறம் கார சட்னி, இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ஆஹா, எவ்வளவு ருசியா இருக்கும் தெரியுமா? நீ சொல்லும் போதே நாக்குல எச்சில் ஊறுது, சீக்கிரமா செய். காஞ்சனா ஆலு டிக்காவுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. மாமியாரு வந்து மெதுவா எட்டி பார்த்துட்டு, என்னம்மா காஞ்சனா, ஏதோ கலந்துட்டு இருக்க, வாசனைய பயங்கரமா இருக்கு போல. இது செய்யறதுக்காக மாவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படியே பச்சை மிளகா, காரப்பொடி, கரம் மசாலா, அப்படியே கிறிஸ்பியா இருக்கணும்னு கார்ன்ஃபிளவரும் மிக்ஸ் பண்ற, நல்லா கரும் கரும்னு இருக்கும். ஓ, மொறுமொறுன்னு செய்ய போறியாமா? ஆமாத்த, அப்படியே நினைச்சுக்குங்க. ஆனா எண்ணெயில போட்டு டீப்பா ஃப்ரை பண்ண மாட்டேன். கொஞ்சமா எண்ணெய் வச்சு சட்டிலேயே வறுத்தெடுக்க போறேன். என்னவோமா, நீ ஏதோ செய்ய போற. ஆமா, அந்த பக்கத்தடுப்புல எதுக்குமா குக்கரை வச்சிருக்க? அதுல பட்டாணிய வச்சிருக்கத்த, குழம்பு வைக்கணும்ல. சரிம்மா, சரி சரி, சீக்கிரமா செஞ்சிடு. என்னோட சீரியலுக்கு நேரமாயிடுச்சு, நான் போய் பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி மாமியாரும் போய் உக்காந்து டிவி பார்க்க போயிட்டாங்க. காஞ்சனா அவ தவால ஆலு சிட்டிய செய்யும் போது அந்த சிட்டி நல்ல பயங்கரமா வாசனை வந்தது. இல்ல ராகவையா காந்தம்மா உக்காந்து டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வாசனைக்கு அவங்களுக்கு அங்க சும்மாவே உக்கார முடியல. காந்தம்மா, வாசனை பயங்கரமா இருக்குல்ல, மருமக நம்மளுக்காக ஏதோ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கா, நல்ல ருசியா செய்யறா போல. அதுவா, அது என்னவோ ஆலு டிக்கான்னு செஞ்சுக்கிட்டு இருக்கா, அதுக்கு போய் இவ்ளோ பில்டப் கொடுக்காதீங்க. இப்ப செய்யற பழைய காலத்து சமையல் முன்னாடி இந்த சமையல் எல்லாம் நிக்குமா? நான் உங்களுக்கு கெவுரு மாவுல ரொட்டி எல்லாம் சுட்டு கத்திரிக்காய் குழம்பு வச்சு கொடுத்தா எவ்வளவு கடகடன்னு சாப்பிட்டு முடிக்குவீங்க. பாரு காந்தம், நீ சொல்றது என்னவோ சரிதான். பழைய காலத்து சமையல் முன்னாடி இப்பத்து சமையல் நிக்க முடியாது. இருந்தாலும் புதுசு புதுசா ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஆமாங்க, காலம் மாறிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் எல்லாருக்கும் உடம்புக்கு முடியாம போகுது. எல்லாமே எண்ணெய் பொருளுங்க தான். அதுக்குள்ள ரவி 2 பிளேட்ல சுட சுட கொண்டு வந்தான். பின்னாடியே மருமக காஞ்சனாவும் கொண்டு வந்தா. சின்ன சின்ன ஆலு டிக்கா பண்ணி அதுக்கு மேல கொத்தமல்லி சப்பு, பட்டாணி, வெங்காயம் எல்லாம் போட்டு பார்க்கும்போது பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருந்தது. ரொம்ப கலர்ஃபுல்லா கூட இருந்தது. சுட சுட ஆலு டிக்கா ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பாருங்க அத்தை.
அப்பா பார்த்து சாப்பிடுங்க, சுட சுட இருக்குப்பா. பாக்குறதுக்கே இவ்ளோ நல்லா இருக்கே, இதோட ருசி எப்படி இருக்கும்? காந்தம்மா வாங்கி சாப்பிட்டு பாருடி. காந்தம்மா அத வாங்கி கையில வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா மூஞ்சி திருப்பிக்கிட்டு, இதென்ன சாயங்கால நேரத்துல இவ்ளோ காரம் போட்டு குடுத்துருக்கியே, காரம் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? அத்த, இத முதல்ல சாப்பிட்டு பாருங்க, ஒன்னும் ஆகாது. இந்த குளிருக்கு இந்த மாதிரி சாப்பிட்டாதான் ருசியா இருக்கும். ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாருங்க அத்தை, நீங்க வேண்டான்னே சொல்ல மாட்டீங்க. சரிம்மா, நீ இவ்வளவு தூரம் சொல்றேன்னு இத நான் ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பாக்குறேன். காந்தம்மா ஒரு ஸ்பூனை எடுத்து வாயில வச்சாங்க. எல்லாரும் காந்தம்மா என்ன சொல்லுவாங்கன்னு ஆத்திரமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பா அத்தை, என்னாச்சத்த? காரமா இருக்கா? சூடு அதிகமா இருக்கா? அப்பப்பப்பப்பா, காஞ்சனா எவ்வளவு ருசியா இருக்குடி, அற்புதமா இருக்கு. இந்த உருளைக்கிழங்கு கருக்கு முறுக்குன்னு இருக்கும்போது அந்த காரம், மிளகு, அப்புறம் அந்த சட்னி எல்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பரா இருக்கு. நான் சொன்னேன்ல, மருமக பொண்ணு ஏதோ ஒண்ணு செய்யறா, ருசி பயங்கரமா இருக்கும்னு. ஆமா காஞ்சனா, இது எப்படிமா செஞ்ச? இவ்ளோ கிறிஸ்பியா வந்திருக்கு, எப்படி செஞ்ச? அதுக்கு ஸ்வீட் அண்ட் சால்ட்டா ஒரு சட்னி வச்சிருக்கேன் பாருங்க, அதுல சாப்பிட்டு பாருங்க, இன்னும் ருசியா இருக்கும். அம்மா இப்ப சொல்லுங்கம்மா, வெளியில சாப்பாடு நல்லா இருக்குமா இல்ல நம்ம காஞ்சனா வீட்ல செஞ்ச சாப்பாடு நல்லா இருக்குமான்னு? உண்மைய சொல்ல போனா வெளியில எந்த எண்ணெய போட்டு செய்யறாங்களோ என்னவோ, அந்த பிளேட்டையாச்சு கழுவுறாங்களோ இல்லையோ, எப்படி எப்படியோ நம்மளுக்கும் கொடுத்துருவாங்க. நம்மளும் பார்க்காமயே அதை சாப்பிட்டுருவோம். நம்ம வீட்லயே நம்ம கண்ணு முன்னாடியே இவ்ளோ சுத்தமா செஞ்சுக்கிட்டா அதோட ருசியே பயங்கரமா இருக்கும். ஆமாத்த, அதுதான் எனக்கும் பிடிக்கும். எனக்கு எப்பவாவது வெளியே சாட் சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா வீட்லயே நான் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன், சூப்பரா இருக்கும். காஞ்சனா, நீ ஏதோ பழைய காலத்து சமையல் அப்படின்னு சொன்னியே, இப்ப இத சாப்பிட்டு பாரு, அந்த பழைய காலத்து சமையலையே நீர் மறந்து போயிடுவ. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, அந்தந்த சமையல் ருசி அப்படிதான். நான் இந்த குளிர்காலத்துல சாயங்கால நேரத்துல சுட சுட இந்த மாதிரி காரமா கிறிஸ்பியா சாப்பிட்டா ருசி பயங்கரமா தாங்க இருக்கும். அம்மா காஞ்சனா, இன்னும் கொஞ்சம் இருந்தா போடுமா? பாத்தீங்களா அப்பா, அம்மாவுக்கு ஒரு பிளேட்டே பத்தல. இதுக்கு முன்னாடி காரமா இருக்கும் அப்படி இப்படின்னு என்னெல்லாம் சொன்னாங்க. நீ வாய மூடுறா, ருசி பயங்கரமா இருந்தா யாரு வேணா சாப்பிடுவாங்க. மருமக இவ்ளோ ருசியா சமைச்சிருந்தா யாருடா வேண்டான்னு சொல்லுவா? அம்மா காஞ்சனா, அந்த கார சட்னி செஞ்சிருக்கியே, எப்படிமா செஞ்ச? அத்தை, புதினா, கொத்தமல்லி சப்பு, பச்சை மிளகா, ஜீரகம், பூண்டு எல்லாம் போட்டு செஞ்சங்கத்த. அதுதான் அந்த சேட்டுக்கு ஹைலைட்டே. உண்மைதாம்மா, நீ சொல்றது உண்மைதான். அந்த இஞ்சியோட காட்டு தொண்டைக்கு படும்போது நல்லா எதமா இருக்கு. நம்ம சொந்தக்காரி அனுசுயா வீட்டுக்கு வருவாள, அவ வந்தப்போ இதே மாதிரி செய், அவ சாப்பிட்டு ஊரு முழுக்க சொல்லுவா. கண்டிப்பா அத்தை, அனுசுயா அத்தை வரும்போது அவங்களுக்கு இன்னும் ஸ்பெஷலா தைப்பூரி கூட செஞ்சு கொடுக்கறேன். போ, அனுசுயக்கு நல்லா பண்டிகை தான் போ.
பரவாயில்ல மாமா, நீங்க சாப்பிட்டா என்னோட வயிறே நிறைஞ்ச மாதிரி இருக்கு. குடுங்க, இன்னும் கொஞ்சம் வேணும்னா தரேன். சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டே அவங்க எல்லாரும் சந்தோஷமா டிக்கிய சாப்பிட்டாங்க. வெளியே எல்லாரும் குளிர்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா அந்த வீட்ல எல்லாரும் சந்தோஷமா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, வயிறே நிறைஞ்சு போச்சு. இன்னும் நைட்டுக்கு சாப்பாடு கூட வேண்டாம் காஞ்சனா, இப்பவே வயிறு ஃபுல்லா இருக்கு. அட என்னத்த அப்படி சொல்றீங்க? நைட்டுக்கு கொஞ்சமா தயிர் சாதம் சாப்பிடலாம். சரிம்மா காஞ்சனா, உனக்கு ஒரு விஷயத்த சொல்லணும். சொல்லுங்க அத்தை. கல்யாணம் ஆன புதுசுல உனக்கு வெளிய சாப்பாடு தான் ரொம்ப பிடிக்கும். நீ இந்த வெளிய சமையலெல்லாம் சமைச்சு கிச்சனை எப்படி நாசமாக்கிடுவேன்னு நினைச்சேன். பழைய சமையலை எதையுமே மறக்காம புது சமையலால யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நீ சமைச்சிருக்க பாரு, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சமையல் அப்படிங்கிறது வெறும் சாப்பிடுறதுக்கு மட்டும் இல்லத்த, அது வெளியால கூட நம்ம கூட சேர்த்து வைக்கும். என்னோட சமையல சாப்பிட்டு நீங்க சந்தோஷப்பட்டா அதுல இருந்து கிடைக்கிற சந்தோஷம் எனக்கு இன்னும் சந்தோஷம் தானே. பாத்தீங்களா அப்பா, உங்க மருமக எவ்வளவு மெச்சூர்டா பேசிக்கிட்டு இருக்கான்னு. ஆமாண்டா, இவ்ளோ நல்ல மருமக கிடைக்கிறது நம்ம செஞ்ச அதிர்ஷ்டம். இந்த குளிர்காலம் நம்மள சூடா வச்சிருக்கு. ஆமாங்க, இன்னும் குளிர்காலம் வந்தா நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. காஞ்சனா கையில தான் சேட் சமையல் இருக்கே. எல்லாரும் ஜோரா சிரிச்சாங்க. இப்படி குளிர்காலம் சாயங்கால நேரத்துல எல்லாரோட சின்ன வேண்டுகோள் ஒரு ருசியான சமையல். சமையல் இன்னும் எல்லாரையும் பக்கத்துல கொண்டு வரும். இந்த சமையல் கேவலம் பசிய தீக்கிறது மட்டும் இல்ல, சம்பந்தங்களை இன்னும் பலமாக்குறது அப்படின்னு காஞ்சனா காட்டி கொடுத்துட்டா. மருமக செஞ்ச இந்த tikki chat மாமியாருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நமக்கு நடு ராத்திரியில ரொம்ப பசி எடுத்தது. சரி அப்படின்னு எந்திரிச்சு அந்த நடு ராத்திரியில கிச்சனுக்கு போனாங்க. அங்க போய் பார்த்தா சமையல் எல்லாம் காலியா இருந்தது. சரி அப்படின்னு சொல்லி வயிறு நிறைய தண்ணிய குடிச்சாங்க. அந்த நேரம் பார்த்து காந்தம்மாவோட மருமக காஞ்சனா வந்தா. அதென்னத்த, இன்னும் நீங்க தூங்கலையா? இன்னும் சரியா எனக்கு தூக்கம் வரலமா. ரொம்ப குளிர் அதிகமா இருக்கா, இந்த குளிருக்கு சரியா தூக்கமே வரல. சரி தூக்கம் வரலையேன்னு பார்த்தா அதிகமா பசி எடுத்தது. சரி கிச்சன்ல வந்து ஏதாவது இருக்கான்னு பார்த்தா எதுவுமே இல்ல. அதான் வயிறு நிறைய தண்ணி குடிச்சிட்டு வரேன். ஐயோ அத்தை, என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல அத்தை. சரி கொஞ்ச நேரம் இருங்க, நான் உங்களுக்காக சூடா ஏதாவது செஞ்சு கொடுக்கறேன். இல்லம்மா, இப்ப தண்ணி குடிச்சல, இப்பத்துக்கு இது போதும். இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிரும்ல, அதுக்கங்கிட்டியும் சாப்பிட ஏதாவது செய்வல, அப்ப சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே காஞ்சனா எதுவுமே பேசாம மௌனமா இருந்தா. மறுநாள் காலையிலேயே காஞ்சனா சீக்கிரமா எந்திரிச்சு இட்லிய செஞ்சா. நைட்டு முழுக்க பசியில இருந்த காந்தம்மா இட்லிய பார்த்து கபகபன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அவங்க புருஷன் ராகவையா வந்தாரு. பொண்டாட்டி சாப்பிடுறத கூட பார்த்தாரு. என்னடி இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? உன் கையில இருந்து யாராவது புடுங்கியா சாப்பிட போறாங்க? யாருமே புடுங்கி சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் நிதானமா சமாதானமா உக்காந்து சாப்பிடுறீ.
அது இல்லங்க, அர்த்தராத்திரியில எனக்கு எவ்வளோ பசி எடுத்துச்சு தெரியுமா? அதனாலதான் இப்படி காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு கபகபன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஓ, அப்படியா விஷயம்? சரி சரி, சாப்பிடு சாப்பிடு, நல்லா வயிறு நிறைய சாப்பிடு. ஆமா, உனக்கு ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நம்ம வயல்ல எங்கிருந்தோ கொஞ்சம் பன்னிங்க கூட்டமா வருதாம். வந்து நம்ம வயலையே நாசமாக்குதாம். இப்படியே இருந்தா என்னதான் பண்றது? நம்ம இதுக்காக ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். அப்படி ஒன்னும் பண்ணலனா நம்ம வயலெல்லாம் நாசமாயிடும். என்ன செய்யறதுன்னு தான் தெரியல. ஆமா, உங்க புள்ள என்னங்க செஞ்சுகிட்டு இருக்கான்? அவன் ஒவ்வொரு நாளா வயலுக்கு காவலுக்கு போறான் தானே? என்னது பையனா? பையனை நம்புனா இருக்கிறது கூட நாசமா போயிடும். அவன் அப்பாவுக்கு வயசாயிடுச்சே, இனிமே வயல் வேலைய நம்மளே பாத்துக்கலான்னு எங்காவது பொறுப்பா பாத்துக்கிறானா? என் பேச்சையே கேக்குறது இல்ல, வயலு பக்கமும் வர்றது இல்ல. என்னன்னா உன் மருமகளையே கூப்பிட்டு கேளு, உன் புள்ள ஒரு நாளாவது வயலுக்கு காவலுக்கு போயிருக்கானான்னு சொல்லுமா. அது வந்து மாமா, இப்போ குளிர் அதிகமா இருக்குல்ல மாமா, இந்த குளிருக்கு வீட்டை விட்டு வெளியே போக அவருக்கு முடியல மாமா. அவரு ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காரு. அதனாலதான் வேண்டான்னு நானே இருக்க சொன்னேன். அதுவும் இல்லாம முந்தா நேத்து போய் அவருக்கு ஜுரம் வந்தது. அந்த விஷயத்த நான் தான் உங்ககிட்ட சொல்லல. அம்மா காஞ்சனா, உன் புருஷனை நீ யாருகிட்டயும் விட்டு கொடுக்காம பேசுறது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட வேண்டியது கூட உன் புருஷன் தானே. புருஷன் பொறுப்ப மறந்துட்டா அத ஞாபகப்படுத்தி விட வேண்டியது உன்னோட கடமை. நீ உன் புருஷனுக்கு இந்த விஷயத்த பத்தி எல்லாம் எடுத்து சொல்லாம நீ அவனை இப்படியே போனா போட்டோன்னு விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு ஒரு நாள் இது உனக்கே பிரச்சனையா வந்து உக்காரும். அதனால புருஷனுக்கு வேலை செய்ய ஊக்கத்தை கொடுக்கணும் நீ. இங்க பாருமா, இன்னைக்கு நம்ம எல்லாரும் வீட்ல உக்காந்து 3 நேரம் வயிறார சாப்பிடுறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த வயலு தானம்மா. வயலு நம்மளுக்காக இவ்ளோ செஞ்சு கொடுக்கும்போது அந்த வயலை பார்த்து பத்திரமா காப்பாத்த வேண்டியது நம்மளோட கடமை. எப்படியோ அது சம்பாதிச்சு கொடுக்குது அப்படின்னு நம்ம வேலைய பாத்துக்கிட்டு நம்ம வீட்லயே இருந்துட்டா அதுக்கப்புறம் வயல்ல விளைச்சல் எப்படி நடக்கும்? ஆமா, இப்ப உன் புருஷன் ரங்கா என்னம்மா பண்றான்? மாமா, அவரு தூங்குறாரு. அவரை போய் நான் எழுப்பி கூட்டிட்டு வரட்டா மாமா? வேண்டாமா வேண்டாம், இப்ப அவன் நிம்மதியா படுத்து தூங்கட்டும். அவன் நிதானமா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் இந்த விஷயத்த பத்தி நீதான் அவனுக்கு எடுத்து சொல்லணும். சரின்னு சொல்லி காஞ்சனா ரூமுக்குள்ள வந்தா. ரூமுக்குள்ள வந்து படுத்து தூங்குற ரங்காவை பார்த்தா. ரங்காவை பார்த்த உடனே அவளுக்கு ரொம்பவே கோவம் வந்தது. அந்த கோவத்தோடயே ரங்காவை தூக்கத்துல இருந்து எழுப்புனா. ஏங்க எந்திருக்கிறீங்களா? நேரம் எவ்வளவு ஆச்சுன்னு தெரியுமா? இன்னும் எவ்வளவு நேரம் தான் நீங்க தூங்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? எந்திரிங்க.
அப்பா இருடி எந்திருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே. முதல்ல எந்திரிக்கிறீங்களா இல்லையா? எத்தனை தடவை சொல்லணும், எந்திரிங்க. அப்படி காஞ்சனா சொன்ன உடனே ரங்காவும் கோவத்திலேயே எந்திரிச்சு உக்காந்தான். எந்திரிச்சு உக்காந்தவன் பொண்டாட்டிக்கிட்ட போய் அவளை திட்ட ஆரம்பிச்சான். என்னடி என்னடி ஆச்சு இப்போ? என்ன நிம்மதியா தூங்க கூட விடமாட்டியா? அப்படி என்னதான் நடந்தது? இன்னும் எவ்வளவு நேரங்க தூங்குறது? காலையிலேயே எந்திரிச்சு ஆம்பளைங்க சீக்கிரமா வேலையை பார்க்கணும். நீங்க அப்படியா பண்றீங்க? நாள் முழுக்க வீட்டுல படுத்து தானே தூங்குறீங்க. ஆம்பளை அப்படின்னா வெளியே போய் 4 பைசாவை சம்பாதிக்கணுங்க. என்னடி இன்னைக்கு எதுவோ புதுசா பேசுற? ஆமா என்ன ஆச்சு உனக்கு? என்னடி உனக்குள்ள பேய் ஏதாவது வந்து சேர்ந்துக்குச்சா என்ன? ஆமாங்க, எனக்குள்ள பேய் தான் வந்து நுழைஞ்சுக்குச்சு. நீங்க இப்படி சோம்பேறியா இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேங்க. இத்தனை நாளா மாமா ஒண்டியா கஷ்டப்படுறாரே, நீங்களும் வேலைக்கு போங்கன்னு நான் தான் உங்களை எழுப்பி விடாம போயிட்டேன். இனிமே நீங்க மாறுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இல்லைங்க. இப்போ என்ன என்னதான் பண்ண சொல்ற? என்ன எங்க போய் வேலை கேட்க சொல்ற? யார் எனக்கு வேலை கொடுப்பா சொல்லு பாக்கலாம். அது மட்டுமா, எனக்கு வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்ல. எனக்கு எவ்வளோ வயல் இருக்கு, அந்த வயலை பாத்துக்கிட்டா ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உக்காந்து சாப்பிடுற அளவுக்கு பணம் வரும். இதுல நீ எதுக்கு கோவப்படுற? வயல்ல எந்த பக்கம் இருந்தோ பன்னிங்க வந்து விளைச்சல நாசமாக்கியிருக்கான். அதை நம்ம காப்பாத்திக்கலன்னா இந்த தடவை அறுவடை பண்ணும்போது நம்மளுக்கு நல்லபடியான லாபம் கிடைக்காதான். ஆமா, அதுக்கு நான் என்ன செய்யணும்? அவரை வயல்ல போய் காவலுக்கு உக்கார சொல்லு. இந்த விஷயத்த உனக்கு எதுக்கு சொன்னாரு? அப்போ நீங்க போய் காவலுக்கு இருக்க மாட்டீங்களா? நீங்க செய்ய மாட்டீங்களா? இப்பதானங்க அந்த வயலை பத்தி அவ்வளோ பெருமையா பேசுனீங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் மாத்தி மாத்தி பேசுறீங்களே, உங்களோட சோம்பேறித்தனத்தினால உங்களால வேலையே செய்ய முடியாம ரொம்ப தப்பு பண்றீங்கங்க. ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க. காஞ்சனா இப்படி பேசுறத பார்த்து ரங்காவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. கோவத்துல காஞ்சன மேல கை தூக்குனா. இப்படி காஞ்சனவை அடிக்கிற சத்தம் இன்னொரு ரூம்ல இருக்கிற ரங்கா சாந்தம்மாவுக்கு கேட்டுச்சு. உடனே அவங்க ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க. கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற காஞ்சனாவை பார்த்த உடனே புருஷன் பொண்டாட்டிக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. ச்சீ, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? பொம்பளை மேல கை வைக்கிற எவனும் ஆம்பளையே இல்லடா. இவ்வளோ நாளு நீ என் வார்த்தையை கேட்கலனாலும் மருமகளோட பேச்ச கேட்டு நடக்கிறேன்னு நான் மௌனமா இருந்தேன். இன்னைக்கு நீ உன் பொண்டாட்டி மேலேயே கை தூக்கிட்ட அப்படின்னா நீ ரொம்ப பெரிய தப்பு பண்றடா. எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீ நல்லா இருப்பியா? நீ என்ன ஆக போறேன்னு கண்ணு முன்னாடியே தெரியுது. காஞ்சனா, நீ கவலைப்படாதம்மா, நாங்க இருக்கோம் உனக்கு அப்படின்னு காந்தம்மா காஞ்சனாவை சமாதானப்படுத்தினாங்க. அப்பதான் காஞ்சனாவுக்கு ஒரு யோசனை வந்தது. கோவமா தன்னோட அத்தை மாமா கிட்ட, அத்தை, நான் ஒரு முடிவை எடுத்திருக்கேன். என்னம்மா, என்ன முடிவை எடுத்திருக்க? அவன் ஏதோ கோவத்துல கைய தூக்கிட்டான். அவனை பத்தி தப்பா எதுவும் முடிவெடுத்துறாதம்மா. அது இல்லத்த, நான் அவரை பத்தி எதுவுமே யோசிக்கல, பேசல. நான் இப்போ வயலை பத்தி தான் யோசிக்கிறேன். நாளையில இருந்தே நம்ம எல்லாரும் வயலுக்கிட்டே இருக்கலாம். வயலுக்கிட்டே ஒரு சின்ன குடிசைய கட்டிக்கிட்டு அங்கேயே காவல் காத்துக்கிட்டு இந்த குளிர்காலம் முழுக்க அங்கேயே இருக்கலாம். ஆ காஞ்சனா, நீ ஏதோ கோவத்துல முடிவெடுக்கிறம்மா. என் வார்த்தையை கேளு. இந்த குளிர்ல வயல்ல எல்லாம் இருக்க முடியாது. நான் சொல்றது கேளுமா. நம்ம எல்லாரும் உக்காந்து முடிவெடுத்து அதுக்கப்புறம் தீர்மானம் பண்ணலாம். பரவாயில்ல மாமா, குளிர் அதிகமா இருந்தா நம்ம குளிருக்கு அங்கேயே தீய போட்டுக்கலாம். அங்கே ஒரு சின்ன குடிசை வீட கூட கட்டிக்கலாம். நான் கூட எல்லா சமையல் பொருளை கொண்டு போய் அங்கேயே சமைச்சு கொடுக்கறேன். ஆ, நல்ல விஷயமா. நல்லா தெளிவா யோசிச்சு நல்ல முடிவை தான் எடுத்திருக்கேன். நாங்க வயலை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நீ அதை எப்படி காப்பாத்தலான்னு தெளிவா யோசிச்சு தெளிவான முடிவை தான் எடுத்திருக்க. சரிங்க மாமா, நாளையில இருந்தே நம்ம வயலுகிட்ட போயிடலாம். இப்படி காஞ்சனா முடிவெடுத்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து மறுநாள் காலையிலேயே வயலுகிட்ட போனாங்க. அங்கே ஒரு சின்ன குடிசை வீட கட்டிக்கிட்டு நைட்டு நேரத்துல தீப்பந்தத்தை போட்டு எல்லாருமே குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட அங்கே வந்து குளிருக்கு குளிர் காஞ்சாங்க. சந்தோஷமா பாட்டையும் பாடினாங்க. காந்தம்மா ரங்கையா அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எப்பவும் போல நடு நைட்ல காந்தம்மாவுக்கு ரொம்பவே பசி எடுத்தது. காஞ்சனா அப்பவே அவளோட அத்தைக்கு சுட சுட சமையல் செஞ்சு கொடுத்தான். அத்தை, இனிமே நைட் நேரத்துல உங்களுக்கு எப்பவுமே இதே மாதிரி சமையல் செஞ்சு கொடுக்கறேன். நீங்களும் நல்லா சுட சுட சாப்பிடலாம். அம்மா காஞ்சனா, நானும் உங்க அத்தை மாதிரி நைட் நேரத்துல சாப்பிட பழகிக்கிறேன். ஏன்னா இந்த குளிர்ல இந்த தீ வேற போட்டு விட்டுருக்க, இங்க நல்லா சுட சுட சாப்பிட எவ்வளோ ருசியா இருக்கும்மா. நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க. இருந்தாலும் இவளோட புருஷன் பாத்தீங்களா, வீட்டை விட்டு இது வரைக்கும் இந்த பக்கம் வந்திருக்கானான்னு. அம்மா காஞ்சனா, நீ வீட்டுக்கு போய் அவன் ஒத்தையில தானே வீட்டுல இருக்கான், என் பேச்ச கேட்க மாட்டான், நீ அவனை இங்க கூட்டிட்டு வாமா. இங்க பாருங்கத்த, வயிறு காஞ்சா தானாவே அவரு எந்திரிச்சு வருவாரு. நேத்து உங்க புள்ள செஞ்சது சரியான காரியமா? என் மேல கை தூக்குனாருல. இன்னைக்கு அவரு ஒண்டியாதான் ஒத்தையில வீட்டுல இருக்காரு. அவரையே சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ சொல்றது என்னவோ சரிதாம்மா. அவங்கவுங்க செஞ்ச தப்புக்கு கஷ்டப்பட்டு சமைச்சு சாப்பிட்டோம். இருந்தாலும் அவன் ரொம்ப பிடிவாதக்காரம்மா. அப்படியே பிடிவாதம் புடிச்சுக்கிட்டு வீட்லயே இருப்பான். காஞ்சனா காந்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு ரங்கா வந்தான். அம்மா பொண்டாட்டிய பார்த்து தலை குனிஞ்சு நின்னான். இப்படி கொஞ்ச நேரம் மௌனமா இருந்ததுக்கு அப்புறம், காஞ்சனா, நீ சொன்னது என்னவோ உண்மைதான். ஆம்பளை அப்படின்னா பொறுப்பா வீட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஆனா நான் அந்த வேலைய செய்யல. இப்பதான் நான் செஞ்ச தப்பு என்னன்னு நான் உணர்ந்தேன். அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. இது வரைக்கும் நான் உங்களுக்காக எதுவுமே செய்யல. நான் செஞ்சதெல்லாம் தப்புதான்ப்பா. இனிமே அப்படி செய்ய மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
டே ரங்கா, நீ இந்த வீட்டை சேர்ந்தவன். இந்த வீட்டுக்கு வெளியில இருந்து வந்த பொண்ணு உன் பொண்டாட்டி. முதல்ல அவகிட்ட போய் மன்னிப்பு கேள்றா. அவ இந்த வீட்டுக்காக எவ்வளவு உழைக்கிறான்னு உனக்கு தெரியுமா? ஆமாப்பா, இந்த ஜனங்களை பாரு, இந்த குளிருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு. நைட் நேரத்துல இந்த குளிருக்கு உன் பொண்டாட்டி எங்களுக்கு சமைச்சு கொடுக்கறா. எங்களுக்கு மட்டும் இல்லாம அக்கம் பக்கம் வயல்ல வேலை செய்யறவங்களுக்கு கூட வயிறு நிறைய உன் பொண்டாட்டி எப்பவுமே சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கா. இத பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நல்ல வேலை செய்யற மருமக கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். ரங்கா காந்தம்மா சொன்ன உடனே ரங்கா கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம காஞ்சனா கிட்ட வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு மன்னிப்பு கேட்டான். காஞ்சனா, என்ன மன்னிச்சுடு, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, கொஞ்சம் சாப்பாடு குடுக்கறியா? நீங்க யாருமே இல்லாம நான் சாப்பிடல. இனிமே பிடிவாதம் பிடிக்காம வீட்டுக்கு ஆம்பளை பையனா பொறுப்பா எல்லா வேலையும் செய்யறேன். இங்க பாருங்க, முதல்ல மனுஷனா பிறந்த நம்ம சம்பந்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி செய்யறது தப்புதான். சரி வாங்க, முதல்ல உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறேன். இப்படி காஞ்சனா தன்னோட புருஷனை மன்னிச்சு ஏத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் ரங்கா ஒவ்வொரு நாளும் வயல்ல காவலுக்கு இருந்தான். இந்த குளிர்ல எல்லாருக்கும் நடு நைட்ல சுட சுட சமையல் செஞ்சு குடுத்துக்கிட்டு இருந்தா காஞ்சனா. இப்படி நைட்ல வர பன்னிங்க கிட்ட இருந்து அவங்களோட வயல காப்பாத்திக்கிட்டு வந்தா மருமகளான காஞ்சனா. இப்படி அந்த ஊர் ஜனங்களுக்கு முன்னாடி அவ ஒரு முன் உதாரணமா இருந்தா.